அனைவருக்கும் வணக்கம். இடைநிலை ஆசிரியர் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதற்கட்டமாக சான்றிதழ் சரிபார்ப்பு பணிகள் பனிரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை நடைபெற்று முடிந்தது. அடுத்த கட்டமாக நாளைய தினம், அதாவது பதினாறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று டிஆர்பி அலுவலகத்தில் இருபத்தி ஓரு ஆசிரியர்களுக்கு சிவி நடைபெற உள்ளது. நாளைய தினம் சிவியில் பங்கேற்க உள்ள அத்துணை ஆசிரியர்களுக்கும் என்னுடைய சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஆன்லைன் அப்ளிகேஷனில் கரெக்ஷன் செய்வதற்கு நமக்கு வந்து எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாலை ஐந்து மணி வரைக்கும் டைம் கொடுத்துருந்தாங்க. யார் யாரெல்லாம் இந்த எஸ்ஜிடி எக்ஸாமுக்கு வந்து விண்ணப்பம் செய்து தேர்ச்சி பெற்றிருக்கீங்களோ நீங்கள் எந்த வகையான திருத்தங்களும் மேற்கொள்ளலாம். சான்றொப்பமிட்ட அந்த கோரிக்கை மனு அதற்குரிய சான்றாவணங்களை வந்து இணைத்து அனுப்பணும்னு கொடுத்துருந்தாங்க. இப்போ அவங்க நிறைய கோரிக்கை மனுக்கள் பெறப்பட்டது. அந்த மனுக்களின் அடிப்படையில் இப்போ இந்த மாற்றம் செய்கிறது மூலியமாக நிறைய பேர் வந்து அந்த இருபத்தோரு ஆசிரியர்கள் வந்து அந்த கட் ஆஃப்குள்ளார வந்ததால் அவங்கள அடிஷ்னல் லிஸ்ட்டாக வந்து நமக்கு சிவிக்கு வந்து கூப்பிட்டுருக்காங்க. அதே போன்று நிறைய பேர் கேட்டது முதல் மூன்று நாட்கள், அதாவது பன்னிரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, பதிமூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஃபோர்நூன் செஷன், ஆஃப்டர்நூன் செஷனில் நிறைய பேர் சிவி வந்து ஆல்ரெடி முடிச்சிட்டாங்க. அதில் நிறைய பேர் நம்மக்கிட்ட தொடர்ந்து கேட்டது, அங்கே சிவி அட்டன் பண்ணக்குள்ளே கரெக்ஷன் வந்து ரெட்டிங்கால் வந்து மார்க் பண்ணாங்க, அதனால் எங்களுக்கு வந்து ப்ராப்ளம் ஆகுமா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டாங்க. அதெல்லாம் எதுவுமே ஆகாது. கரெக்ஷன் அப்படிங்கிறது ரெட்டிங்கால் தான் செய்வாங்க. அது வந்து நார்மல் ப்ராசஸ் தான். அதனால் வந்து உங்களை வந்து வித்துகள்டோ இல்லை இன்எலிஜிபிளோ செய்யவே மாட்டாங்க. அது வந்து இயல்பாக வந்து அவங்க அவங்களுக்கு ஒரு பணி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க அதற்குரிய டீட்டெயில் வந்து எழுதுவாங்க, அவ்வளோதான். டிஆர்பி வந்து அதை முடிவு பண்ணிப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. நிறைய பேர் அந்த சிவி டேர்ன்லேயே பார்த்தீங்கன்னா ஸ்டார் போட்டிருப்பாங்க. இப்போ எக்ஸ் சர்வீஸ்மேன் ஸ்டார் அப்படின்னு இருந்ததுன்னா நீங்கள் தான் எக்ஸ் சர்வீஸ்மேனே இல்லையே, நீங்கள் எப்படி உங்களை அந்த டேர்னில் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க, ஒரு லெட்டர் எழுதி கொடுங்க அப்படின்னு எல்லா டேட்லேயும் எனக்கு கேட்டாங்களான்னு தெரியல. ஏன்னா நிறைய பேர் அப்படியும் சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த டெஸ்டிடியூட் விடோவில் வந்து ஸ்டார் கொடுத்துருந்தா எப்படி உங்களுக்கு இல்லவே இல்லைன்னா உங்களுக்கு அந்த டேர்னில் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுலாம் ஒரு லெட்டர் எழுதி கேட்டாங்களாம். வேறு கரெக்ஷன் இருக்கிறதுக்குமே லெட்டர் எழுதி கேட்டதெல்லாம் நிறைய ரீசன் சொல்லி கேட்டாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து எந்த பிரச்சனையுமே வராது. கட் ஆஃப் டேட்டுங்கிறது எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனுக்கு தான். நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து டீட்டெயிலாக எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டார் ஏன் கொடுத்தாங்க அதற்குரிய விளக்கம் எல்லாமே டிஆர்பி நோட்டிஃபிகேஷனில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதன் அடிப்படையில் தான் நமக்கு வந்து சிவி டேர்ன் வந்து அலாட் பண்ணாங்க. அதை வந்து நீங்கள் பெரிதுபடுத்த வேண்டாம். அவங்க ஆன்லைன் அந்த கரெக்ஷன் வந்து ரெட்டிங்கால் தான் செய்வாங்க. அதனால் உங்களுக்கு எந்த பாதிப்புமே வரவே வராது. அதனால் நீங்கள் நம்பிக்கையோடு இருக்கலாம். அதே போன்று நமக்கு வந்து இப்போ சிவி லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பணியிடத்திற்கு ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சு ஆசிரியர்கள் வீதம் தான் கூப்பிட்டுருந்தாங்க. அதாவது நூறு பணியிடம் அப்படின்னா நூற்றி இருபத்தஞ்சு. அதில் வந்து முன் கொஞ்சம் வந்து அதிகமாகலாம். ஏன்னா கடைசி கட் ஆஃபில் வந்து சேம் மார்க்கில் இருந்தாங்கன்னா அவங்களுமே கூப்பிடணும் அப்படிங்கிறது தான் ரூல்ஸு. இப்போ நமக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து வெளியிடுவாங்க.
ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டுனா ஒன் is to one, அதாவது நமக்கு நோட்டிஃபிகேஷன், அடண்டம் நோட்டிஃபிகேஷன்லாம் சேர்த்து மொத்தமாக இந்த தமிழ் மீடியத்தில் வந்து எவ்வளவு காலியிடங்கள் இருக்குது, எந்தெந்த கம்யூனிட்டிக்கு எவ்வளோ எவ்வளோ சீட் இருக்குங்கிறதெல்லாம் அக்யூரேட்டாக அதன் அடிப்படையில் எவ்வளோ வேக்கன்ட் இருக்கோ அவ்வளோ ஆசிரியர்களை வந்து தேர்வு செஞ்சு கரெக்டாக அந்த பட்டியல் வந்து நமக்கு வந்து வெளியிடுவாங்க. ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு அதில் இடம்பெற்றிருக்க அந்த லிஸ்ட்டில் யார் யார் பேர்லாம் வருதோ அவங்களுக்கு நூறு சதவீதம் கன்ஃபார்ம் ஜாப்பு. இப்போ நம்ம சிவிக்கு போன எல்லாருக்குமே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜாப் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா இல்லை, அது உங்களுக்கே தெரியும். ஏன்னா இதில் வந்து நமக்கு அடுத்தது தான் ஒன் is to ஒன்று தான் நமக்கு வந்து வெளியிடுவாங்க ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டில். அதனால் அந்த டேர்னுங்கிறது ஒரு சிலருக்கு வந்து மாறுபடும். இப்போ வந்து சிவிக்கு வந்து உங்களை வேறு டேர்னில் கூப்பிட்டுருக்கலாம், ப்ரொஃபஷனல் லிஸ்ட்டில் வந்து டேர்ன் வந்து மாறும். ரேங்க் நம்பர் நமக்கு ரொம்ப முக்கியம். அதன் அடிப்படையாக வச்சு தான் நமக்கு வந்து கலந்தாய்வு நடக்கும். ஃப்யூச்சரில் வந்து ப்ரொமோஷனுக்கு எல்லாத்துக்கும் ரேங்க் நம்பர் தான் நமக்கு முக்கியம். அதனால் இந்த சிவி டேர்ன் பற்றி நீங்கள் பெரிதாக யோசிக்க வேண்டாம். நான் அதுக்கு ஒரு விளக்கத்தெல்லாம் வந்து தெளிவாக கொடுத்துட்டேன், சரிங்களா? இந்த நீங்கள் இந்த கரெக்ஷன் செஞ்சது, ரெட்டிங்கால் மார்க் பண்ணதை பற்றிலாம் யாருமே எதுவுமே யோசிக்காதீங்க. அதெல்லாம் ஒரு ப்ராப்ளம் ஆகவே ஆகாது. சரி, நமக்கு வந்து ப்ரொஃபஷனல் லிஸ்ட் வந்து எப்போ வெளியிடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அடுத்த வார இறுதிக்குள்ளார நமக்கு வந்து டிஆர்பி வெப்சைட்டில் ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து வெளியிடுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அப்படி இல்லைனாலும் கூட மே மாத இறுதிக்குள்ளார கண்டிப்பாக ப்ரொஃபஷனல் லிஸ்ட் வந்து வெளியிடுவாங்க. ப்ரொஃபஷனல் லிஸ்ட் வந்து வெளியிட்டதுக்கு அப்புறம் நீங்கள் வந்து எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டில் செலக்ட் ஆயிருக்கீங்களோ அதெல்லாம் வந்து நமக்கு அந்த லிஸ்ட்டில் வந்து வரும். கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து டிஆர்பி லிஸ்ட்டை வந்து சென்ட் பண்ணிட்டாங்கன்னா அதன் பிறகு நம்ம எந்த துறையின் கீழ் தெரிவு செய்யப்பட்டுள்ளோமோ அந்த துறையிலிருந்து தான் நமக்கு வந்து கலந்தாய்விற்கான அறிவிப்பு வரும். இப்போ நம்ம வந்து டிஇஇ, அதாவது எலிமெண்ட்ரி எஜுகேஷனில் வந்து நம்ம செலக்ட் ஆகிருக்கோம் அப்படின்னா எலிமெண்ட்ரி எஜுகேஷன்லேருந்து நமக்கு வந்து ப்ரெஸ் நியூஸ் கொடுத்து இந்த டேட்டுக்கு நீங்கள் எல்லாருமே கலந்தாய்வுக்கு இந்த பிளேஸுக்கு வரணும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இல்லை நீங்கள் வந்து ஏடிடபிள்யூ, டிடபிள்யூடி, எம்பிசி டிஎன்சி அப்படின்னா அந்த சார்ந்த துறையிலிருந்து உங்களுக்கு கடிதம் வாயிலாகவோ இல்லை தொலைபேசி வாயிலாகவோ இல்லை அவங்களுமே ப்ரெஸ் நியூஸ் வந்து கொடுத்து உங்களுக்கு வந்து இன்டிமேஷன் கொடுத்து தான் உங்களுக்கு வந்து கலந்தாய்விற்கு வந்து கூப்பிடுவாங்க. அப்போ டிஆர்பி வந்து ப்ரொஃபஷனலிஸ்ட் வந்து வெளியிடுவாங்க. கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கு பிரித்து அந்த லிஸ்டெல்லாம் அன் அனுப்பிட்டாங்கன்னா அவங்களுடைய ப்ராசஸ் வந்து முடிஞ்சுது. அதன் பிறகு நமக்கு வந்து கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்லேருந்து தான் அழைப்பு வந்து வரும். நீங்கள் அங்கே போயிட்டு தான் உங்கள் டேர்ன் வரப்போ ரேங்க் நம்பர் அடிப்படையில் உங்களுக்கு கலந்தாய்வு கூப்பிடுவாங்க. அப்போ நட நடந்துட்டு இருக்கும். உங்கள் டேர்ன் வரப்போ எந்த ஸ்கூல் வேக்கன்ட் இருக்கோ நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இதுதான் வந்து வழக்கமான ப்ராசஸ். இப்போ வந்து நமக்கு அடுத்த வாரமோ இல்லை இந்த மாத இறுதிக்குள்ளாரையோ ப்ரொஃபஷனலிஸ்ட் வந்து வெளியிடும்போது என்ன கூடுதலாக வரும்னு கேட்டிங்கன்னா ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டும் வெளியிடுவாங்க. அதுக்கு அருகாமையிலேயே பார்த்தீங்கன்னா இன்எலிஜிபிள் லிஸ்ட் அப்படிங்கிறது ஒன்று வரும். ஏன்னா நிறைய பேர் இப்போ இந்த ஆன்லைன் கரெக்ஷனில் செஞ்சுருப்பீங்க. அப்படி இருந்துமே சிவிக்கு அவங்களாம் போயிருப்பாங்க, ஒரு சிலர் போயிருப்பாங்க, இல்லை வேறு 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 ப்ராப்ளம் உள்ளவங்களாம் போயிருப்பாங்க. அங்கே போயிட்டு அவங்க த தரவுகளை வந்து கொடுக்கும்போது அது வந்து இன்எலிஜிபிள் கேட்டகரியில் வரும். இதை நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்பல, அது உங்களுக்கே தெரியும் என்னென்னலாம் வந்து இன்எலிஜிபிளில் வரப்போகுது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு வெளியே வரும்போதே பக்கத்துலேயே இன்எலிஜிபிள் லிஸ்ட்டு யார் யாரெல்லாம் சிவிக்கு வந்து இவங்களை வந்து நாங்கள் தகுந்த காரணத்தை கொண்டு நாங்கள் இன்எலிஜிபிள் செஞ்சுருக்கோம் அப்படிங்கிற விளக்கத்தை வந்து அவங்க தெளிவாக கொடுப்பாங்க. அந்த இன்எலிஜிபிள் லிஸ்ட்டில் வந்து எல்லா டீட்டெயிலுமே இருக்கும் பாருங்கள். இந்த மாடலில் தான் உங்களுக்கு இன்எலிஜிபிள் லிஸ்ட் அப்படிங்கிறது வரும். அவங்க சீரியல் நம்பர் கொடுப்பாங்க, எத்தனை பேரோ சீரியல் நம்பர் படி வரும். Roll number, candidate name, date of birth, gender, community, P S T M, P W D type, மற்ற எல்லா ஸ்பெஷல் கேட்டகரியும் வரும். எல்லா டீட்டெயிலுமே வந்து உங்களை என்ன கம்யூனிட்டி கம்யூனல் டென்னில் வந்து கூப்பிட்டுருந்தோம் சிவிக்கு அப்படிங்கிறதான் கொடுத்து ரீசன் ஃபார் இன்எலிஜிபிள் அப்படின்னு கடைசி காலத்தில் வந்து இருக்கும். ரீசன் ஃபார் இன்எலிஜிபிள், உங்களை எந்த காரணத்துக்காக நாங்கள் வந்து இன்எலிஜிபிள் செய்கிறோம் அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறோம் பாருங்கள். Ineligible for special B Ed and no P S T M. அவங்க வந்து ஸ்பெஷல் பிஎடும் கிடையாது, பிஎஸ்டிஎம்மும் கிடையாது. ஆனால் வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் போது ரெண்டுலேயுமே எஸ் எஸ்ன்னு கொடுத்துட்டாங்க. அப்படி கொடுத்ததால தான் அவங்க மார்க்குக்கு சிவி கூப்பிட்டாங்க. ஆனால் ஆக்சுவலி அது ரெண்டுமே இல்லைன்னு ஆகும்போது அவங்க கொடுத்துருக்காங்க பாருங்க, C V time submitted regular B Ed certificate. அவங்க வந்து நார்மலாக பிஎட் படித்த அந்த ரெகுலர் சர்டிஃபிகேட் தான் கொடுத்துருக்காங்க, ஸ்பெஷல் பிஎட்டுக்கு வந்து இல்லை அப்படிங்கிறத கொடுத்துட்டு ineligible for special B Ed quota, eligible for B Ed regular turn. அவ்வளோதான். நார்மலாக பிஎட் அந்த இதுக்கு மட்டும்தான் அவங்க எலிஜிபிள் வராங்க. ஆனால் வந்து சிவி கட் ஆஃப் ஃபார் அந்த பிசி ஜென்ரலுக்கு எவ்வளோ, பிசி உமனுக்கு எவ்வளோ, பிசி தமிழ் மீடியமுக்கு எவ்வளோ அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக கொடுத்து இவங்க வந்து அதில் வரல, அதனால் இவங்களை வந்து நாங்கள் இன்எலிஜிபிள் பண்ணுறோம் அப்படிங்கிறது மிக தெளிவாக ஒரு விளக்கத்தை சொல்லி தான் இன்எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுப்பாங்க. எல்லா காரணங்களுக்குமே உங்களுக்கு தெரியுது. இந்த மாதிரியான ஒரு மேஜர் இஷ்யூ இருந்தால் மட்டும்தான் இன்எலிஜிபிள் கேட்டகரியிலே வராங்க. உங்களுக்கே இது தெளிவாக புரிஞ்சிருக்கும். அவங்க தவறாக ஒரு இதில் கொடுத்துட்டாங்க, இப்போ சரியான தகவலை கொடுக்கும்போது அவங்க மார்க்கு கட் ஆஃபுக்குள்ளாரே வரல, அதனால் அவங்கள வந்து இன்எலிஜிபிள் செஞ்சுட்டாங்க. இந்த மாதிரி ரீசன் இருந்தால் மட்டும்தான் இன்எலிஜிபிள் லிஸ்ட்டில் வந்து வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ ஏ நமக்கு ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டில் வந்து என்னென்ன தகவல்கள்லாம் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சிவி லிஸ்ட்டில் வந்திருக்கிற மாதிரி எல்லா டீட்டெயிலுமே வரும் பாருங்கள். சிவி லிஸ்ட்டில் வந்து என்னென்ன கொடுத்துருந்தாங்களோ அது அப்படியே உங்களுக்கு எல்லாமே வரும். கம்யூனல் டர்ன், உங்களை வந்து இப்போ எந்த டேர்ன் அடிப்படையில் செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெளிவாக வரும். அதே போல் ஷார்ட் ஃபாலா, இல்லை கரண்ட் வேக்கன்சியா, இல்லை பேக்லாக் வேக்கன்சியா அப்படிங்கிறது மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. லாஸ்ட்டு காலம் பாருங்கள், லாஸ்ட்டு காலத்தில் பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிறது ஒன்று வந்திருக்கும். டிபார்ட்மெண்ட், அப்போ அதை வந்து உங்களை எந்த டிபார்ட்மெண்ட்டில் தெரிவு செஞ்சுருக்காங்க, இதுதான் ஃபைனல் ஃபைனல் ப்ரொஃபஷனல் லிஸ்ட்டு. அதாவது ப்ரொஃபஷனல் லிஸ்ட் அப்படிங்கிறது தற்காலிக தெரிவு பட்டியல் தான். இருந்தாலும் அதில் வந்து என்ன டிபார்ட்மெண்ட் வந்து அலாட் பண்ணுறாங்களோ அதுதான் வந்து இறுதியானது.
இந்த டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிறத நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட்டில் செலக்ட் ஆகிருக்கீங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு எலிமெண்ட்ரி எஜுகேஷன் அப்படின்னா டிஇஇ அப்படின்னு நம்மளுக்கு வந்து வந்ததுன்னா நம்ம தொடக்க கல்வித்துறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கோம். அப்போ தொடக்க கல்வித்துறையில் நமக்கு அழைப்பு வந்து வெளியிடுவாங்க ப்ரெஸ் நியூஸாக. நம்ம அதுக்கப்புறம் அந்த டேட்டில் போயிட்டு எலிமெண்ட்ரி ஸ்கூலில் தொடக்க கல்வித்துறையின் கீழ் இயங்கக்கூடிய ஸ்கூலில் நம்ம ஸ்கூலில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை டிடபிள்யூடி அப்படின்னா அந்த துறையிலிருந்து நமக்கு வந்து கூப்பிடுவாங்க. அங்கே போயிட்டு அந்த துறைகளுக்குள்ளார இருக்கக்கூடிய பள்ளிகளில் நம்ம வந்து தேர்வு செஞ்சுக்கலாம். அதே போல் மற்ற டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி தான், அது எம்பிசிடிஎன்ஸாக இருக்கட்டும், இல்லை மற்ற டிபார்ட்மெண்ட்டுக்குமே அந்த சார்ந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து நம்ம எந்த டிபார்ட்மெண்ட்டில் நம்ம செலக்ட் பண்ணியிருக்காங்களோ அந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து தான் நமக்கு வந்து அழைப்பு வரும். அதை முதல்ல எல்லாருமே தெளிவாக தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? அப்போ ப்ரொஃபஷனல் லிஸ்ட்டில் வந்து எல்லா டீட்டெயிலுமே தெளிவாக வரும். கடைசியில் டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு மென்ஷன் பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் டிஇஇ அப்படின்னா எலிமெண்ட்ரி எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் தொடக்க கல்வித்துறையில் நீங்கள் தேர்வாகிட்டீங்க அப்படின்னு அர்த்தம், சரிங்களா? அந்த டிபார்ட்மெண்ட்டுங்கிறதுல பார்த்துக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டில் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா வித் ஹெல்டு கேண்டிடேட்ஸ் அப்படின்னு கொடுப்பாங்க. நல்லா பாருங்கள், ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டில் கடைசியாக லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அந்த லிஸ்ட்டில் கடைசியில் வித்து ஹெல்டு கேண்டிடேட்ஸ், அந்த லிஸ்ட்டில் வந்து யார் யாரெல்லாம் நாங்கள் வந்து வித்து ஹெல்டு வந்து செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி கொடுப்பாங்க. அவர்களுடைய ரோல் நம்பர்லாம் அதில் வரும். நல்லா பாருங்கள், அவர்களுடைய ரோல் நம்பர் விட்டு அது என்ன ரீசனுக்காக அவங்கள வந்து நாங்கள் வித்து ஹெல்டு செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறத ஒரு மென்ஷன் பண்ணி கொடுப்பாங்க. Withheld to produce equivalent G O for B Ed degree. அடுத்ததும் பார்த்தீங்கன்னா அதே சேம் தான் இருக்குது. அடுத்து வந்து கோர்ட்டு கேஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜிஓ ஃபார் யூஜி டிகிரி. இதெல்லாம் வந்து எல்லாருக்கும் வராது, இது உங்களுக்கே தெரியும். நான் சும்மா ஜஸ்ட்டு வந்து இந்த ரீசனுக்காக வித்துகள்டு செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். அப்போ ப்ரொஃபஷனல் லிஸ்ட் வந்து வெளியிடும் பொழுது கடைசியில் வித்துகல்டு கேண்டிடேட்ஸ் அப்படிங்கிறது நமக்கு ரோல் நம்பரோட என்ன காரணத்துக்காக அவங்கள வந்து வித்துகல்டு செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அவங்களாம் டிஆர்பிக்கு வந்து கொடுக்கணுமா இல்லை அந்த எந்த துறையின் கீழ் தெரிவு செய்யப்பட்டிருக்காங்களோ அங்கே கொடுத்தா போதுமாங்கிறதெல்லாம் நமக்கு அந்த டைமில் வந்து தெரியப்படுத்துவாங்க. இது மோஸ்ட்லி இதெல்லாம் வந்து மேஜர் இஷ்யூவுக்கு தான் வந்து செய்வாங்க, சரிங்களா? வித்துகல்டுமே சரிதான், நீங்கள் சொல்கிற மாதிரி சின்ன சின்னதுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வித்துகல்டு வரவே வராது. நீங்கள் பயப்படவே வேணாம். நீங்கள் இந்த ப்ரொஃபஷனல் லிஸ்ட்டு வெளியிடும்போது பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா தெளிவாக தெரியும். அதே போன்று நிறைய பேர் தொடர்ந்து கேட்குறது செகண்ட் சிவி லிஸ்ட் வருமானு கேட்குறாங்க. அது வந்து அரசின் கொள்கை முடிவு. காலி பணியிடங்களை வந்து உயர்த்தணும் அப்படிங்கிறது தான் எல்லோருடைய மிகவும் நியாயமான கோரிக்கை தான். ஆனால் அது வந்து அரசின் கொள்கை முடிவு அப்படிங்கிறதால அதை நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. எல்லாருமே கான்ஃபிடண்ட்டாக இருங்க, அதுதான் நான் வந்து நான் என்னால் சொல்ல முடியும். அதே போன்று இப்போ அடுத்ததாக நமக்கு வந்து ப்ரொஃபஷனலிஸ்ட் வந்து வெளியே வந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து பதிவிடுறோம். அடுத்தடுத்த எனக்கு தெரிந்த வழிகாட்டுதல்கள் வந்து நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தொடர்ந்து கொடுத்துட்டே இருப்பேன். அனைவருக்கும் மிக்க நன்றி.